குருவே சரணம் சரணம்.
ஹலோ.
ஹலோ அண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்கண்ணா. சேஃபா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்களா?
ஆ ஆ சரி, போயிட்டேன் போயிட்டேன் ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன்.
ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டீங்களா? சரி சரி சரிங்கண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சந்தோஷங்கண்ணா.
ஆ நைஸ்.
ரொம்ப நன்றி சடோரிக்கு வந்ததுக்கு.
இல்லை, எனக்கு வாய்ப்பு கிடைச்சது நான் தான் சந்தோஷப்படணும்.
<laughs> ஆ.
ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் எல்லாமே நிறைய தேடிட்டு இருப்போம், லேட்டாக கிடைக்கும், தவறும், எல்லாம் ஏதோ ஒரு டிஸ்டர்ப் ஆகும்.
ஆ.
ஆனால் இதை பொறுத்தளவுக்கு எனக்கு எதுவுமே ஆகலை.
ம் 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 கண்டிப்பா.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நான் நிறைய அழுதுட்டேன்.
ம்.
தேடி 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 வெறுத்து போய் நம்ம உடம்பு வர பிரச்சனையாயிருச்சு.
ம்.
நமக்கு சரியான குருவை கண்டுபிடிக்கணும் தேடணும் தேடணும் தேடுதல்லே எனக்கு நான் நிறைய நாள் வருஷமே போயிடுச்சு.
ம் ம்.
அப்போ நான் நான் வேற இதுக்குள்ளதான் நான் சும்மாவே ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது மலர் மருத்துவம் பார்ப்போம், சரி நமக்கு மருந்தாத கிடைக்குமே அப்படின்ற மாதிரி தான் நான் அதுக்குள்ளே வர ஆரம்பித்தேன்.
ம் ம். அதான் அதாங்க.
ஆனால் நான் நீங்கள் அதில் லிங்க் மாற்றி விட்டு ஆத்ம சங்கத்தில் இணைச்சு விட்டு வாட்ஸ்அப் குரூப் வந்ததுக்கப்புறம் தான் அதை பார்க்கும் போதே எனக்கு தெளிவாயிடுச்சு.
ஆ. ம்.
நான் இன்னும் சொல்ல போனால் ஜனவரியில் வர வர்றதா தான் நான் முடிவு பண்ணியே வச்சுருந்தேன்.
ம் ம். ஆமாங்க. ஆ.
ஆனால் எனக்கெல்லாம் வாய்ப்பு பார்த்தீங்களா, நான் அதை சொல்லேன், கிடைக்கும்னு எனக்கு தேடிக்கிட்டே இருப்போம், கிடைக்காது.
ஆமாங்க.
ஆனால் டக்குன்னு நமக்குலாம் உடனே கிடைச்சிருச்சு. அது பணமும் அதே மாதிரி கிடைச்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா. ம். ம்.
நல்லா இருக்கு. கொஞ்சம் இந்த கால் நமக்கு எக்ஸசைஸ் இல்லாதனால கொஞ்சம் பெயினாக இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ம். அதெல்லாம் சரியா போயிடுங்க.
உடம்பு நல்லா தான் இருக்கு.
ம்.
ஆ நல்லா இருக்கு. அது சரியாயிடும் ஒரு ரெண்டு நாள். அது ஃபிசிக்கல் டைட்டாக ஆகிறது தானே, உடனே மசில் டைட்டாக ஆகுறது.
ஆமாங்க.
அது நம்ம வேலை செஞ்சாலும் அப்படிதான் ஆகும் ஒரு சில நேரத்தில்.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
வேறெல்லாம் நல்லா இருக்கு. நல்லா மனம் நல்லா அமைதியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
சரி. சரி சரி.
எல்லாத்துக்குமே பேசும்போது நம்ம அந்த என்ன சொல்ற சிரிப்போட தான் பேசுற மாதிரியே வருது, நம்மளோட எண்ணங்கள் வருது.
ஒரு ஹாப்பினஸ் இருக்கு உள்ளுக்குள்ள.
முன்னாடி நம்மளே ஹாப்பினஸ் இருக்கு.
ம்.
ஆமா, ஏன்னா அந்த எதுவுமே இல்லாம ஒரு ரஃபா இருக்க மாதிரியே இருப்போம்.
சரி சரி சரி.
எங்க வீட்டுல தான் சொல்லுவாங்க, எப்பயும் அப்படியே இருக்கீங்க, இப்போ ஒரு இதே இல்லாம இருக்கு உங்கள்ட்ட.
உண்ம. ம். ம்.
போட்டோ எடுத்த பிடிச்சா கூட அப்படிதான் இருக்கீங்க.
ம்.
அது இப்ப நான் பேச கூட நான் ஒரு நல்லா நல்லா ஃப்ரெஷ்னஸா தான் பேசுறேன்.
ம். கண்டிப்பா.
எனக்கே ஒரு நல்லா ஹாப்பினஸ் கிடைக்குது.
ஆ ஆ.
நல்லா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதாவது அதாவது இந்த பிறவிக்குள்ள விஷயத்துக்குள்ள நான் வந்து வந்துட்டேன், அந்த நம்பிக்கை எனக்கு கிடைச்சிருச்சு இப்போ, அவ்வளவுதான்.
ம். கண்டிப்பா.
ஏன்னா நம்ம நம்ம என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஆனா நான் எதை தேடுறோமோ அதை அந்த எப்படி சொல்றது, அந்த படிக்கட்டை நான் தொட்டுட்டேன், பரவாயில்ல, அந்த சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருச்சு.
ஆ.
நான் வந்து மேலே ஏறி போவேன்னு அது குருவோட வழிகாட்டுதல், அது அது பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஆனா அந்த இடத்துக்குள்ள போயிட்டேன்றதே எனக்கு பெரிய சந்தோஷம் தான்.
கண்டிப்பா.
அதுவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஆமா, ஏன்னா இப்ப நம்ம குருவோட தான் வா இருக்கிறோம். இப்போ ஃபுல்லாவே நம்ம மாலை பாய் வாங்கி போட்டாச்சு.
ம்.
அதனால குருவே நம்ம கூடயே இருக்க மாதிரி ஒரு பெரிய ஹாப்பினஸோட தான் இருக்கேன்.
கண்டிப்பா.
நல்லா இருக்கு இருக்கு. நான் எனக்கு நீங்க நிறைய அப்டேட்ஸ் போடுங்க.
ம். கண்டிப்பாங்க.
அந்த மூணு மாசம் கழிச்சு திரும்ப அந்த Vipassana கிளாஸ் ஆரம்பிக்குன்னு சொல்லியிருக்காங்க குருஜி, சொன்னாங்க அன்னைக்கு.
ஆமாங்க. ஆமாங்க ஆமாங்க.
கட்டாயம் நான் வருவேன். தொடர்ச்சியா இனிமே நான் உங்க கூட தான் இருப்பேன் எதிர்காலத்துல. இந்த மாதிரி நிறைய விஷயங்களோட தான் நான் டிராவல் பண்ணிட்டு இருப்பேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. வாங்கண்ணா. சரிங்கண்ணா. கண்டிப்பா வாங்கங்கண்ணா.
ஆமா ஆமா, வாய்ப்பு கிடைக்கும் போது பண்ணுவோம். கொஞ்சம் அந்த உடம்ப மட்டும் சரி பண்ணிக்கிறேன், சரி பண்ணிடுவேன்.
ஆ சரிங்கண்ணா.
கொஞ்சம் அந்த பேக் பெயின் ப்ராப்ளமா இருக்கு.
ஆ ஆ ஆ.
அது மட்டும் சரியாயிடுச்சுன்னா நம்மளால எல்லாம் முடியும். ஆனா நம்பிக்கை வந்துருச்சு. நான் உங்கள்கிட்ட கேட்டேன்ல, எனக்கு முதுகு வலிக்குது, நான் வந்து உட்கார முடியுமா, என்ன பண்ண முடியலன்னு.
ஆ. ஆமாங்கண்ணா. ஆ.
ஆனா அவ்வளவு நேரம் உட்காந்துருந்ததே எனக்கு எனக்கே அது என்னையே என்னால நம்ப முடியல.
முடியல. எனர்ஜி மாஸ்டர் குடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்கங்கண்ணா.
ஆமா ஆமா. இல்ல நீங்களும் நிறைய பண்ணுவீங்களே, நம்மளுக்கு பூஸ்டப் பண்ணி விட்டீங்க, ஆளுங்க நம்மளை தூக்கி விட்டாங்க.
<laughs> அ.
எனக்கு நான் அப்படி சோர்ந்த நேரத்துலலாம் எனக்கு சப்போர்ட் பண்ணதான் பெரிய பூஸ்டப் ஆச்சு.
கண்டிப்பா.
என்னால் பண்ண முடிஞ்சிருக்காது. ஏன்னா கால் வலி வேற, உடம்பு நம்ம ஏற்கனவே பிரச்சனைகள் இருக்கும்போது இன்னும் மிகப்பெரிய சந்தோஷம் தான் இருந்துச்சு.
ம். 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 சரி, சரி.
என்ன நம்மளுக்கான நேரம் இல்லை, நமக்கு நம்ம உடல் சூழ்நிலையால நம்மளால போக முடியல.
ம், ம்.
என்னால ஒரு வருஷம் அங்கேயே இருக்க சொன்னாங்க, இருந்துகிட்டே இருப்பேன். அந்த மாதிரி இருக்கு மனநிலையில.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா.
மற்றவங்கள மாதிரி வேற வேற பிரச்சனை இருக்கு, பணம் இருக்கு, எனக்கு எதுவுமே தேவையில்லைன்ற அளவுக்கு நான்லாம் இருக்கிறேன் இப்போ வாழ்க்கையில.
ம்.
ஏன்னா அவ்வளோ உடம்பு உடம்பும் நம்மளோட கடமைகளை வந்து செய்யற காலங்கள் எல்லாம் வேஸ்ட் பண்ணியாச்சு, எல்லாமே டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சு.
சரி, சரிங்க. ம், ம். ம்.
இப்பதான் நமக்கு ஏதோ பியூரிஃபிகேஷன் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, சந்தோஷமா இருக்கு. இதை நான் வந்து இதை நான் அப்படியே தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஆஹ் உங்களே நான் தொடர்பு கொள்றேன், எனக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லுங்க. வாய்ப்புகள் கிடைக்கும்போது நான் ஃபாலோ பண்ணிட்டே இருப்பேன், பேசிக்கலாம்.
கண்டிப்பாங்க. வாங்க. வாங்கண்ணா கண்டிப்பா.
சந்தோஷம். ஆமா, இப்போ நீங்களாம் வீட்டுக்கு போயிட்டீங்களா? நேற்றே முடிக்கிட்டீங்களா?
ஆ வந்துட்டாங்க, வந்துட்டாங்க. நைட்டே வந்துட்டாங்க.
போயிட்டீங்களா? நைட்டே வந்துட்டீங்களா?
ஆ.
சரிங்க சரிங்க. நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க?
நான் இங்க நாமக்கல்ல தாங்கண்ணா.
நாமக்கல் தானா?
<unintelligible> சடோரி நடக்கிற இடத்துலருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிராவல் இருக்கு.
சரி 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 பரவாயில்ல.
ஆ வந்துட்டாங்கண்ணா. ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் உங்களுக்கு சரிங்க, சந்தோஷம். எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்கள்.
சரி. அ.
அவங்க தமிழ் நம்பர் தரேன்னாங்க, ஃபோன்லேயே இருக்குது.
ஆ சரி, சரிங்க.
அந்த நீங்கள் போடுறீங்களா அட்வர்டைஸ்மெண்ட்டு, அதில் இருக்குது. நான் என்னை கேட்டாங்க என்கிட்ட, நீங்கள் அவங்க நம்பர் தான் எனக்குன்னு.
ம், ம்.
நான் அவங்க நம்பரை அவங்ககிட்ட கூட வாங்கலை, நானே சும்மா லைனில் வர்றதுல அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பரை வச்சுட்டு பேசணும்னு நான் வச்சு வெயிட் பண்ணிவிட்டு எனக்கு டைம் வரும்போது தான் நானே உங்களை கான்டாக்ட் பண்ணேன்.
ம். ஆ. <laughs>
அதாவது நான் நான் கன்ஃபார்ம் எனக்குள்ளே நான் முதல்ல கன்ஃபார்ம் ஆகிட்டேன். அப்புறம் முதல்ல பேசுவோம், என்ன சொல்கிறாங்க, அமௌண்ட் விஷயம் எப்படி இருக்குது, நம்ம உடம்பு எப்படி இருக்குது, ரெண்டே கேள்வி மட்டும் தான் இருந்துச்சு.
ஓகே, ஓகே. அ. ம். ம், ம்.
ஓவரால் அதே மாதிரி சடன்லியாக டக்கு டக்குன்னு எனக்கு மூவ் ஆனோன்னு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு.
சரி, சரி, சரிங்க.
சார் நமக்கு திறவு வந்து சீக்கிரம் கிடச்சிருச்சு.
கண்டிப்பா.
உண்மையிலே நான் எப்படி சொல்றேன்னா, இதை இது இதை வந்து வார்த்தையால சொல்ல முடியல.
கண்டிப்பா.
உண்மையாலுமே பரிபூர்ண தன்மையோட இருக்கு மனசு வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
ம்.
என்ன கேட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொடர்நிலையா இருந்தா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சரி, சரிங்க.
அப்படி இருக்கேன் நான்.
கண்டிப்பா இருக்குங்க.
உங்களை மாதிரி நம்மளும் வந்து கர்ம யோகியா இருந்து நிறைய வேலைகள் செய்யணும்.
கண்டிப்பாங்கண்ணா.
எனக்கெல்லாம் நிறைய ஆசைகள் இருக்கு. எனக்கு வாழ்க்கையில அது மட்டும் தான் நானே அந்த மாதிரி மனநிலையில தான் இருந்துகிட்டு இருக்கேன். மற்ற ஆளுங்க மாதிரி ஏன்னா நான் எல்லாத்தையுமே ஒரு குறுகிய காலத்திலே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, சரிங்க. ஆ, ஆ.
நமக்கு இவ்வளவுதான் வாழ்க்கை. ஒவ்வொருத்தங்க life எப்படின்னா பிறப்புல இருந்து எப்படி இருக்குமோ, லக்ஸுரி life இருக்கும், வேற மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், வருமானங்கள் இருக்கும்.
ம். ம். ம்.
நம்மளை கடவுள் வந்து ஒரு முழு மனுஷனா படைச்சு விட்டுருக்கான்.
ம்.
என்ன கிடைக்கணும், நமக்கு என்ன கொடுக்கணுமோ அதை மட்டும் தான் கொடுத்துருக்கான். அதனால நம்மளால அதை மீறி நம்மளால போக முடியாது.
ம்.
அப்ப நமக்கு என்ன செய்ய முடியும், நம்மளுக்கான விஷயத்தை தான் நான் தேடிட்டு இருக்கேன்.
ம்.
எனக்கு பணம், நான் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக நான் அதுக்குள்ள வரல.
ஆமா, ஆமா. ம்.
இது வந்துட்டா பணம் சம்பாதிக்கலாம், நான் பெரிய லெவல்ல வேற மாதிரி ஆயிடலாம், எந்த இதுவுமே கிடையாது.
ஆ.
இருக்க இருக்கிற காலத்துல இன்னும் கொஞ்ச காலத்துக்கு நல்லபடியா நம்மளால நமக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒரு பத்து பேர்ட்ட சொல்லிட்டு அந்த சொன்ன புண்ணியத்தையாவது நம்ம சேர்த்துட்டு போவோமே, அதை தான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன்.
ம். ம். ஆ.
எனக்கு வேற எந்த இதுவுமே எனக்கு தோணவே இல்லை வேற.
கண்டிப்பா, கண்டிப்பா வாங்கங்கண்ணா. <laughs> ரொம்ப சந்தோஷங்க.
ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷம். எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்க. குருஜி வாய்ப்பு இருந்துச்சுன்னா சொல்லுங்க, பேசுனாங்க கேட்டாங்கன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேன். ம். கண்டிப்பா சொல்றேங்கண்ணா.
சந்தோஷங்க.
ஆ சரிங்க, சரிங்கண்ணா.
ஆ சரிங்கக்கா, நன்றி.
கர்ம யோகம் நீங்க நான் உங்களுக்கு செஞ்சேன் இல்லையா, அது மாதிரி நீங்க செய்யறதுக்கு வரலாம்.
ஆ நான் அதான் நான் அந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணிக்கிறேன் கொஞ்சம்.
ஆ.
அதான் குருஜி சொன்னாங்கல்ல, ஏன்னா நம்ம நம்மளும் கொஞ்சம் தயாராகிக்கணும்ல, உடல் ரீதியா பிரச்சனை வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா, ஆமா. ஆ. அதான், அதான், அதாங்கண்ணா.
நமக்கு வேற எல்லாம் எந்த இதுவுமே கிடையாது. இந்த வேலை பார்க்குற பத்திலாம் எந்த நான் எதுவும் யோசிக்க மாட்டேன்.
ம். ம், ம், ம்.
நம்ம கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பிசிக்கலா இருந்தா நான் கொஞ்சம் நமக்கு ஈஸியா இருக்கும்ல அந்த அளவுக்கு.
முடிஞ்ச முடிஞ்சது செய்யலாம். ம்.
ஆ அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம அதுல நம்ம பயணிக்கலாம். நூறு சதவீதம் பயணிக்க நான் தயாரா இருக்கேன்.
சரி. சரிங்கண்ணா.
எனக்கு அதை தான் பிடிச்சிருக்கு.
கண்டிப்பா.
அதான் என்னோட வாழ்க்கை, என்னோட நிலவரம் அதான்.
<laughs> சரிங்க, சரிங்கண்ணா.
சந்தோஷம்.
ஆ.
ஆ சரிங்க சார், நீங்க பேசுங்க. குருஜி கேட்டேன்னு சொல்லுங்க, சொன்னேன்னு சொல்லுங்க, பேசுவாங்கன்னு.
கண்டிப்பா, கண்டிப்பா சொல்றேங்க. கண்டிப்பா.
நல்லதுங்க, நல்லது, நன்றிங்க.
ரொம்ப ஆனந்தம்.
ஆனந்தம் உண்டாகட்டுங்க.
ம்.
சந்தோஷம்.
நன்றி, நன்றிங்க.
நன்றி நன்றி.
ஆ சரிங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ.